Welcome to Dora Suji song lover channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சமையல் வீடியோ இசையோடு பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் காரக்குழம்பு புதினா துவையல். வெண்டைக்காய் காரக்குழம்புக்கு தேவையான பொருட்களும் புதினா துவையலுக்கு தேவையான பொருட்களும் எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், ரெசிபி போடுறேன். இசையோடு சமைப்பது எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வாங்க பார்க்கலாம். சுட சுட சோறு, வெண்டைக்காய் காரக்குழம்பு, புதினா துவையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். அப்பளம் பொரிக்கணும், பொரிக்க மறந்துட்டேன். இசைஞானி இசையில் SPB sir, Asha Bhosle madam பாடிய அழகான பாடல். சரணம் வரிகள். நெருங்கும் போது அகப்படாமல் பறந்து போகிறாய், நிழலை போல தொடரும் என்னை மறந்து போகிறாய். ஆஹா, உனக்கு யாரும் தடையும் இங்கு விதிப்பதில்லையே, இணக்கம் கூட அடிமை கோலம் பிடிப்பதில்லையே. உன்னை நான் சந்தித்தேன், உனையே சிந்தித்தேன், என்னை நீ இணை சேரும் திருநாள் வருமோ? பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை, ஆஹோ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை, ஏன் விரித்தாய் சிறகை? மலர்கள் தோறும் நடந்து போகும் சிறிய ஜீவனே, உந்தன் மனதை கொஞ்சம் இரவல் கேட்கும் எனது ஜீவனே. விழிகள் நூறு கடிதம் போட்டும் பதில்கள் இல்லையே, விரகதாபம் அனலை மூட்டும் பருவம் தொல்லையே. உன்னை நான் கொஞ்சத்தான் மடிமேல் துஞ்சத்தான் தினம் நான் எதிர்பார்க்கும்.